அனைவருக்கும் காலை வணக்கம். செப்டம்பர் 25ஆம் தேதி திரைப்பட பாடலாசிரியர் கவிஞர் உடுமலை நாராயணகவி புதன்கிழமை. பழம்பெரும் திரைப்பட பாடலாசிரியரும் தனது எழுச்சிமிக்க பாடல்களால் மக்களிடம் தேசிய உணர்வை ஊட்டியவருமான உடுமலை நாராயணகவி பிறந்த தினம் இன்று. கோயம்புத்தூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை அருகே உள்ள பூவிளைவாடி அப்படின்ற ஒரு கிராமத்தில் 1899 பிறந்திருக்கிறார். இயற்பெயர் நாராயணசுவாமி. இளம் வயதில் பெற்றோரை இழந்தவர். அண்ணன் ஆதரவில் வளர்ந்தார். 4ஆம் வகுப்போடு படிப்பு முடிஞ்சிருது. புரவியாட்டம், புரவினா குதிரை, சிக்குமேளம், தம்பட்டம், உடுக்கடிப்பாட்டு, ஒயில் கும்மி போன்ற கிராமிய கலைகளை ஆர்வத்துடன் கற்றார். ஆரிய கான சபா என்ற நாடக சபாவின் ஆசிரியரான முத்துச்சாமி கவிராயர் இவரது திறனை கண்டு வியந்து தன்னுடன் சேர்த்து கொண்டார். அவரோடு பல இடங்களுக்கு சென்று ஏராளமான நாடகங்களில் நடித்தும் எழுதியும் பாடியும் நேரடி அனுபவங்களை இவர் பெற்றார். பகுத்தறிவு கவிராயர் உடுமலை நாராயணகவி. சுமார் 12 ஆண்டுகளுக்கு பிறகு ஊர் திரும்பியவர் கதர்க்கடை தொடங்கினார். அதில் நஷ்டம் ஏற்பட்டு கடன் தொல்லை அதிகமானது. கடன்களை அடைக்கும் வரை ஊர் திரும்ப மாட்டேன் என்று உறுதியேற்றார். கையில் இருந்த 100 ரூபாயோடு மதுரை சங்கரதாச சுவாமிகள் அவர்களிடம் சென்றார். அவரிடம் யாப்பிலக்கணம் கற்றுக்கொண்டார். நாடக சபாக்கள் நிறைந்த மதுரை மாநகரம் பணம் சம்பாதிக்க இவருக்கு உதவியது. பல நாடகங்களுக்கு வசனங்கள், பாடல்கள் எழுதினார். விடுதலை போராட்டம் தீவிரமாக இருந்த காலகட்டம் அது. தேசிய உணர்வு மிக்க பாடல்களை எழுதி மேடைதோறும் முழங்கச் செய்தார். கடன்களை அடைத்த பிறகு ஊர் ஊராக ஊர் திரும்பினார். TKS சகோதரர்களோடு நாடக குழுவினரோடு ஏற்பட்ட தொடர்பால் NS Krishnan நட்பும், பிறகு பெரியார், அண்ணா, பாவேந்தர், பாரதிதாசன் உள்ளிட்டவர்களின் நட்பும் கிடைத்தது. இயக்குனர் ஏ. நாராயணன் அழைத்ததால் கிராமபோன் கம்பெனிக்கு பாட்டு எழுதுவதற்கு சென்னைக்கு சென்றார். அது இவருக்கு திரையுலக கதவுகளை திறந்துவிட்டது. திரைப்படங்களுக்கு 1933 முதல் பாடல் எழுத தொடங்கினார். பெயரை நாராயணகவி என மாற்றிக்கொண்டார். சமுதாய சீர்திருத்த கருத்துக்கள் நிறைந்த பாடல்களை எழுதியிருக்கிறார். முன்னணி பாடல் ஆசிரியராக திகழ்ந்தவர். கவிராயர் என்று அன்போடும் மரியாதையோடும் அழைக்கப்பட்டார். வேலைக்காரி, ஓரிரவு, நல்ல தம்பி, மனோகரா, பராசக்தி, தூக்கு தூக்கி, தேவதாஸ் உள்ளிட்ட ஏராளமான படங்களில் அமரக்கீதங்களை படைத்திருக்கிறார். கா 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 அப்படின்ற ஒரு பாடல், நல்ல நல்ல நீளம் பார்த்து அப்படின்ற ஒரு பாடல், குற்றம் புரிந்தவன் வாழ்க்கையில் நிம்மதி அப்படின்ற ஒரு இரத்த கண்ணீர் பட பாடல், 1லிருந்து 20 வரைக்கும் கொண்டாட்டம் அப்படின்ற ஒரு பாடல், சும்மா இருந்தால் சோத்துக்கு நட்டம் அப்படின்ற ஒரு பாடல் ஆகியவை குறிப்பிடத்தக்கவை.
சங்கீத நாடக சங்கம் 1967 இவரை சிறந்த பாடலாசிரியராக தேர்ந்தெடுத்தது. திரையுலகில் தனக்கென்று தனி இடத்தை பெற்றவர் பல்லாயிரக்கணக்கான பாடல்களை எழுதியிருக்கிறார். கவிஞர், நாடகாசிரியர், நடிகர், சீர்திருத்தவாதி என பன்முக பரிமாணம் கொண்ட உடுமலை நாராயணகவி 82 வயசு 1981 காலமானார். இவரது நினைவாக 2008ஆம் ஆண்டு அஞ்சல் தலை வெளியிடப்பட்டது. இவர் பிறந்த ஊரில் மணிமண்டபம் அமைக்கப்பட்டிருக்கிறது தமிழக அரசு சார்பில். முக்கியமானவர். கோயம்புத்தூர் மாவட்டம், இப்போ திருப்பூர் மாவட்டம்னு நினைக்கிறேன் உடுமலை. அதில் பூவிளைவாடி ஊர் பேர் ஜம்முன்னு பேர் வச்சுருக்காங்க. அந்த ஊரில் பிறந்திருக்கிறாரு. பகுத்தறிவு கவிராயர் அப்படின்னு இவர் அழைக்கப்படுகிறார். இயற்பெயர் வந்து நாராயணசாமி. திரைப்படங்களுக்கு 1933 பாடல், 1899 பிறந்துட்டு 1933 பாடல் எழுத தொடங்கினார். அப்பொழுது பெயரை நாராயண கவி என மாற்றிக்கொண்டார். சமுதாய சீர்திருத்தங்கள் அதிகமாக எழுதுவார். சீர்திருத்த பாடல்கள் வேலைக்காரி, ஓரிரவு, நல்லதம்பி, மனோகரா, பராசக்தி, தூக்கு தூக்கி, தேவதாஸ் உள்ளிட்ட படங்களில் அமரகீதங்களை படைத்திருக்கிறார். அது ஆல்ரெடி பாடங்கள் எல்லாம் சொல்லியாச்சு. TKS Shanmugananda Sabha, TKS சகோதரர்கள், அதில் தான் திருமங்கலத்தைச் சேர்ந்த விஸ்வநாததாஸ் அப்படின்ற ஒருத்தர் இருப்பார். அவர் மிகப்பெரிய ஒரு சுதந்திர போராட்ட வீரர் தான். ஒவ்வொரு மேடையிலையுமே அவர் நிகழ்ச்சி முடிஞ்ச உடனே அவரை கைது செய்வாங்க. வெள்ளை கொக்கு பறக்குதடி அப்படின்ற ஒரு பாடல்லாம் சொல்லும்போது வெள்ளைக்காரர்களை எதிர்க்கிறவரமா எதிர்க்கிறாங்க அப்படின்னு சொல்லி கருதப்பட்டு அதனால் கைது செய்யப்படுவார். இப்படி பல விஷயங்களை அவர் பண்ணியிருக்கிறார். நன்றி, வணக்கம்.